கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, பெலன் தரும் தேவன் எபிசோட் ஆயிரத்தி இருநூற்றி முப்பத்தி இரண்டிற்காய் கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் சங்கீதம் நூற்றி முப்பத்தி நாலு இரண்டாவது வசனம் சொல்லுகிறது, உங்கள் கைகளை பரிசுத்த ஸ்தலத்திற்கு நேராக ஏறெடுத்து கர்த்தரை ஸ்தோத்தரியுங்கள். உங்கள் கைகளை பரிசுத்த ஸ்தலத்திற்கு நேராக ஏறெடுத்து கர்த்தரை ஸ்தோத்தரியுங்கள். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலே உங்கள் கைகளை ஏறெடுப்பீர்களானால் நிச்சயம் ஆசீர்வாதம் உண்டாகும். புலம்பல் மூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஓராவது வசனம் சொல்லுகிறது, நாம் நம்முடைய கைகளோடு கூட நம்முடைய இருதயத்தையும் பரலோகத்தில் இருக்கிற தேவனிடத்திற்கு ஏறெடுக்க கடவோம். நம்முடைய கைகளையும் இருதயத்தையும் பரலோக தேவனுக்கு நேராக ஏறெடுக்கிற பொழுது கர்த்தர் நம் விருப்பத்தை நிறைவேற்றி கொடுப்பார், நம் வேண்டுதல்களுக்கு பதில் கொடுப்பார். என் விண்ணப்பத்திற்கு இன்னும் பதில் வரவில்லையே என்று ஏங்கி தவிக்கிற மகனே, மகளே, சகோதரனே, சகோதரியே, உன் விண்ணப்பத்திற்கு பதில் வேண்டுமானால் முதலாவது நீ பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். இரண்டாவது, உன் கைகளும் இருதயமும் பரலோகத்திற்கு நேராக ஏறெடுக்கப்பட வேண்டும். இந்த உலகத்தை உண்டாக்கினவரை விட்டுவிட்டு வேறு எங்கோ சென்று எங்கெங்கோ சென்று கைகளையும் இருதயத்தையும் கொடுத்து சிலர் தங்கள் வாழ்க்கையை பாழாக்கிக் கொள்கிறார்கள். எனவேதான் இன்றைய செய்தி, உங்கள் கைகளையும் இருதயத்தையும் பரலோக தேவனிடத்திற்கு ஏறெடுங்கள், உங்கள் விருப்பம் நிறைவேறும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின சர்வலோக பிதாவே, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தருக்கு ஆண்டவரே கைகளை ஏறெடுக்காமல், கர்த்தரிடத்திலே கைகளை ஏறெடுக்காமல் மனிதர்களே உருவாக்கின சில இடங்களுக்கு சென்று கைகளை இருதயத்தை ஏறெடுத்து கொண்டிருக்கிற மனிதர்களுக்காக ஜெபிக்கிறேன்.
இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, வானத்தையும் பூமியும் உண்டாக்கின சிருஷ்டித்த கர்த்தரிடத்திலிருந்து ஒத்தாசை வரும் என்று நம்பி உங்கள் கைகளையும் இருதயத்தையும் பரலோக தேவனிடத்திற்கு ஏறெடுங்கள். உங்கள் விருப்பம் நிறைவேறும், உங்கள் வேண்டுதல் கேட்கப்படும். உங்கள் ஜெபத்தை தேவன் கேட்டு உங்களுக்கு அற்புதம் செய்வார். உங்கள் தொழிலுக்கு, உங்கள் குடும்பத்திற்கு, உங்கள் வாழ்க்கைக்கு, வியாபாரத்திற்கு தேவனிடத்திலிருந்து நல்ல ஆசீர்வாதங்கள் வரும். உங்கள் கைகளோடும் கூட உங்கள் இருதயத்தையும் பரலோக தேவனிடத்திற்கு ஏறெடுங்கள். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென்.